இந்த தம்பி பேர் கன்னியப்பன். ஜாதக அமைப்பு பார்க்கலாங்க. பேர் கன்னியப்பன், அப்பா பேர் காமராஜ், அம்மா பேர் ராமாயாள். வேட்டையம்பாளையம். 10/7/1991ங்க, புதன்கிழமை பிறந்திருக்கிறாரு. 9:50 AM. கோபிசெட்டிப்பாளையத்தில் பிறந்திருக்காங்க. மிருகசீரிட நட்சத்திரம் 3வது பாதம், மிதுன ராசி, சிம்ம லக்கணம். ஜாதக அமைப்பு பாருங்கள். சுத்த ஜாதகம். சுத்த ஜாதகங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நான் பொருந்தக்கூடிய நட்சத்திரம் அசுபதி, பரணி, ரோகிணி, திருவாதிரை, புனர்பூசம், ஆயில்யம், உத்தரம், அஸ்தம், சுவாதி, மூலம், பூராடம், விசாகம், உத்திராடம். இவங்க வந்து வேலை வந்து பார்த்திங்கன்னா சிஎன்சி கம்பெனி கோயம்புத்தூரில் ஒரு 40,000 ரூபா சம்பளங்க. கொங்கு நாடார், வெள்ளாட்டங்கோட்டம், அன்னமார் சாமிங்க, தெற்குபதி, தம்பி ஒருவர். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தாலும் உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக்குன்னு இந்த ஜாதகத்துக்கு ஒரு லைக் போடுங்க. நாடார் சொந்தங்கள் அனைவருக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஜாதகம் அதிகமாக பார்க்கப்படும் போது தான் உங்களுக்கு உண்டான வரன் சீக்கிரம் அமையுங்க. வாழ்க வளமுடன்.